ஊழல் கட்சிகளாக நீங்கள் குறிப்பிட்டுள்ள கட்சிகளும் அதை சார்ந்த கட்சிகளுடனும் நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு.
இப்படி வீரவசனம் பேசிட்டு இருந்த ஆண்டவரை ஓட விட்டு புடனிலே அடிச்சிருக்காரு ஒரு நிருபர். அந்த பரிதாபமான காட்சியையும் பாருங்க.
மக்கள் நீதி மையம் துவங்கிய காலகட்டத்துல குடும்ப அரசியல், தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நீங்க
கேட்டீங்களா? நீங்க மாநிலங்களவை உறுப்பினர் ஆகுறதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. Kamal வந்து நிக்காம தலை தெரிச்சு ஓடுறாரு. இந்த கேள்வி வந்து நம்ம எல்லாருக்குள்ளே இருந்த கேள்வியினுடைய வெளிப்பாடு. அதனால அதை பார்க்கும்போது இப்பா தரமான சம்பவம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்ம ஆண்டவரோட ஃப்ளாஷ்பேக்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை விட நகைச்சுவையான பல மொமெண்ட்ஸ்லாம் நமக்கு மாட்டோம். இந்த வீடியோவில் விலாவரியாக பார்த்து சிரிக்கலாம் வாங்க. கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மையம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவில் அது ஒரு பேசுபொருளாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து அது காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைமு கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தார் 2017 காலகட்டத்தில். அதற்கப்புறமா ரஜினி கட்சி ஆரம்பிப்பாருன்னு பார்த்தா அவரை ஓவர்டேக் பண்ணி Kamal வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையம், அது என்னங்க அது பேரு, இது என்ன ஐடியாலஜி, என்ன பேச போறாரு, எப்பவும் போல அதிலும் ஒரு குழப்பத்தை தான் Kamal கொண்டு வந்தாரு. ஸோ அப்புறமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்தினார். அதில் மாற்று கருத்து இல்லை. நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம்ல அப்பத்துலேருந்தே நான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக இருந்தேன். ஆனால் வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட படிச்சவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட கமல்ஹாசன் அவர்கள் ஆதரிக்கலாம்ப்பா, கமலுக்கு ஓட்டு போடலாம்பா அப்படின்னு எல்லாமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக Kamal ஆதரிக்க தொடங்கினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. பரவாயில்லையே, திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு எதிராக மாற்றாக பல பேர் உள்ள வந்தால் நல்லது தானே அப்படிங்கிற மனநிலையில தான் நானும் இருந்தேன். அது ரொம்ப வந்து நல்ல விதமாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். Kamal அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து அவரோட கட்சியை மார்க்கெட்டிங் பண்ணாருன்னே சொல்லலாம். திமுகவுக்கு வந்து நான் தான் எதிரி, அதிமுகலாம் விடுங்க, திமுகவுக்கு நான் தான் மாற்று, திமுக பாஜக எல்லாத்துக்குமே நாங்கள் தான் மாற்றுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணாங்க. அது சினிமா பேக்ரவுண்ட் வந்து Kamal வந்தனாலே என்னன்னு தெரியல, ரொம்ப சிறப்பாக வந்து விளம்பரங்கள்லாம் பண்ணாங்க. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டார்ச் லைட்டை வச்சு டிவியை வந்து உடைக்கிறது.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம சொன்னாரு.
அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க?
இப்படி வந்து பல கேம்பெயின்கள், பல விளம்பரங்கள் எல்லாமே பண்ணி சூப்பராக வந்து போயிட்டு இருந்துச்சு. இது வந்து இப்படியே போயிட்டு இருக்க கமல்ஹாசன் அவர்கள் தன்னோட கட்சி நிர்வாகிகள் கூட ஒரு உள்ளரங்கு கூட்டம் ஒன்று நடத்துகிற வீடியோவும் அந்த சமயத்துலேயும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, இப்பவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நேர்மையாக அரசியல் செய்ய வந்திருக்கேன், என் கூட அப்படி நிற்க முடிஞ்சவங்க மட்டும் நில்லுங்க, அது முடியாதவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு கதவு திறக்கும், இப்படியே ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லுவாரு.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும் இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
நமக்கு இப்பதான் தெரிய வருது, மத்தவங்களுக்கு முன்னாடி மொத ஆளா நம்ம ஆண்டவர் தான் வெளியே போயிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட 2019 தேர்தலில் மட்டும்தான் மக்கள் நீதி மையம் தனித்து போட்டிடுறாங்க. ஆனா அந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா 3.6 விழுக்காடுகள் வாக்குகள் வாங்குறாங்க. ஒரு நல்வாய்ப்பாக அது நாம் தமிழர் விட வாக்குகள் குறைவு. இல்லைன்னா இதை வச்சே நாம் தமிழர் முடிச்சிருப்பாங்க. நேற்றுக்கு வந்து Kamal உன்னோட அதிகமாக ஓட்டு வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனா கிட்டத்தட்ட நாம் தமிழர் 3.9 விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருந்தாங்க. அது இவர்களை விட அதிகம். இருந்தாலும் கமலுக்கு இது முதல் தேர்தல். முதல் தேர்தலில் நாம் தமிழர் எவ்வளவு வாங்கினாங்க? 1.1 தானே வாங்கினாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது கமலுக்கு அது பெரிய எழுச்சி தான். ஏன்னா ஏற்கனவே சினிமா பிரபலம் ஒரு. ஆனால் அதற்கு அப்புறம் 2021 ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அப்படிங்கிற பேர்ல நம்ம சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் அவர்கள் அவர் கட்சியவே வந்து கலைச்சிட்டு பாஜக பக்கம் போயிட்டாரு. அதற்கப்புறம் ஐஜேகேன்னு சொல்லக்கூடிய இந்திய ஜனநாயக கூட்டணி, இப்ப அவங்களும் வந்து என்டிஏ கூட்டணி பிஜேபி கூட தான் இருக்காங்க. இந்த மாதிரியான அணிகள், இது போன்ற பிற சில கட்சிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியா நின்னாங்க. கிட்டத்தட்ட அவருடைய வாக்குகள் வந்து 3.6ல இருந்து 2.6 வந்து குறைஞ்சிருச்சு. அப்படியே வந்து பெரிய சரிவு. நம்ம ஆண்டவர் வந்து சரிவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பக்கமே நம்மளும் போயிடலாம்னு முடிவெடுத்திருப்பாரான்னு தெரியல. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பொறுமையா வந்து திமுகவுக்கு அங்கங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆளும் தரப்புக்கு எதிரான கேள்விகள் வந்து குறையுது. கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி காலத்திலேயே திமுகவுக்கு எதிராக பேசின கமல்ஹாசன் அவர்கள் திமுக ஆளும் கட்சியா இருக்கும்போது அமைதியாக இருந்தார் அப்படிங்கிறது உண்மை. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களை மிகப்பெரிய அளவில் விமர்சிக்கிறதா எதுவுமே கிடையாது. அப்படி ஸ்மூத்தா போயிட்டு இருந்த சூழல்ல தான் 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து வருது. இது ரொம்ப முக்கியமான திருப்புமுனை மக்கள் நீதி மையத்துக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய எம்எல்ஏ திருமகன் ஈவேரா அவர்கள் மரணிக்கிறாரு. அதற்கப்புறம் அவருடைய தந்தை EVKS Elangovan அவர்களே 2023 போட்டியிடுறாரு. அந்த இடைத்தேர்தலில் கமல்ஹாசன் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறாருங்க. என்னங்க இதுக்கு எதுக்கு கமல்ஹாசன் வந்து திமுக பக்கம் சாயறாருன்னு பார்த்தா அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நாங்கள் வந்து பாசிசத்திற்கு எதிராக திமுக கூட்டணி ஆதரிக்கிறேன்னு. எது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இல்லையா? அந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான்னு போற போட்டியில இங்க எங்கேயா பாசிசம் வந்துச்சுன்னு கேட்டா அதுவே ஒரு பெருங்கூத்து. அந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தென்னரசு அவர்களே ரொம்ப சொற்பமான வாக்குகள் 30,000 ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க. அதுவே ரொம்ப கம்மி. அதிமுகவே அங்க ரொம்ப வாக்குகள் கம்மியாக தான் வாங்கியிருந்தாங்க. அதுவும் ஆளுங்கட்சிக்கு சிம்பத்தி, பணம், அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான ஓட்டுகள் அவர்கள் அள்ளிட்டு போயிட்டாங்க. பெரிய வாக்கு வித்தியாசத்துல EVKS Elangovan கூட ஜெயிக்கிறார் அந்த தேர்தலில். அந்த தேர்தலில் ஆதரவு கொடுத்தவர் தான் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வரிசையா வந்து அப்படியே திமுக பக்கமே சாய ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து எதிர்கட்சியா இருப்பாருன்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மையத்திலிருந்து கிளம்பி திமுகவுக்கு போன மகேந்திரன் பத்மபிரியக்கெல்லாம் செம ஷாக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா டார்ச் லைட்லயும் பேட்டரி தீர்ந்து போச்சு. இவரே வந்து திமுக போய் சேர்ந்துட்டாரு. கட்சியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட அடமானம் வச்ச மாதிரி தான் இருக்கு. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு 40 தொகுதிகளையும் சூறாவளி பிரச்சாரம் பண்ணாரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். இதுல எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அப்படியே பச்சோந்தி மாதிரி மாறக்கூடிய விஷயத்த நம்ம கமல்ஹாசன் அவர்கள்ட்ட பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம வந்து கடந்த காலங்களில் கேள்விப்பட்டிருப்போம், திமுகவே வந்து இரண்டாக பிளந்து விட்டு வைகோ வெளியே வந்தார், பிறகு திமுகவிலே சரண்டர் ஆனார், இப்படிலாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா சமகாலத்துல நம்ம கல்லூரி படிக்கும்போது ஒரு அரசியல் தலைவர் உருவாகுறாரு, அப்புறம் அவர் எப்படி கரைஞ்சு போறாரு அப்படிங்கிறத கண்முன்னே காட்டியவர் நம்மளுடைய ஆண்டவர். சமரசத்திற்கு வந்து பெயர் போனவர்னு சொல்லலாம். ஒரு ஒரு எலெக்ஷன்லயுமே வந்து ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுறது, அவர் பேசின கருத்துக்கு அவரே முரண்பாடா நிக்கிறது, ரொம்ப தெள்ள தெளிவா நீங்க வந்து திமுக கூட கூட்டணி போக மாட்டீங்க நம்பலாமா, இப்ப அறிவிச்சிட்டா போச்சு நான் சொல்லிடுறேன் பாருங்க அப்படின்னு ஏதோ ஸ்பான்டேனியஸா பதில் சொல்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறமே பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து நான் நாட்டிற்காக கூட்டணி போனேன் அப்படின்னு ஒரு பச்சை உருட்டை வந்து உருட்டிட்டு இருக்காரு உலகநாயகன். இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டமா பாத்தீங்கன்னா இந்த 2021 தேர்தல் காலகட்டம் இருக்கு இல்லையா, திமுகவுக்கு நேர் எதிராக நம்ம ஆண்டவர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்க ஊடகங்கள் எல்லாம் செய்திகளை பாத்தீங்கன்னா தெரியும், திமுகவா மக்கள் நீதி மையமா, திமுகவிற்கு நேர் எதிராக ஸ்டாண்ட் எடுக்கும் மக்கள் நீதி மையம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்க டிபேட்டே வந்து எல்லாமே போயிட்டு இருந்துச்சு.
நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நாங்கள் யாருக்கு தெரியாதா இந்த பஞ்சாயத்து கிராம சபான்னு ஒன்று இருக்குன்னு தெரியாதா? 25 வருஷமாக இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு சின்ன பையன் நேற்று வந்த பையன் சொன்னதுக்கப்புறம் அதை காப்பி அடிக்கிறீங்களா? வெக்கமா இல்லை?
அப்போ பார்க்கும்போது உதயநிதி அவர்கள்லாம் தாறுமாறா விமர்சிப்பாரு, திமுகவெல்லாம் இது ஒரு பயங்கரமான குடும்ப அரசியல் பண்ணக்கூடிய கட்சி, இந்த கட்சி ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி தாறுமாற விமர்சனம் பண்ணுவாரு. அது இளைஞர்கள் மத்தியில பெரிய அளவு எடுபட்டுச்சு. அதற்கு ஒரு உதாரணமா நம்ம மதுரவாயல் தொகுதியில போட்டியிட்ட பத்மபிரியா அவர்கள் இப்ப திமுக இருக்காங்க. மக்கள் நீதி மையத்துல போட்டியிடும் போது 12 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க. அதெல்லாம் எவ்வளவு அதிகமான வாக்குகள்னு பாருங்க. அதே மாதிரி கோவை தெற்குல போட்டியிட்ட கமல்ஹாசன் அவர்களும் வானதிக்கு செம்ம டஃப் கொடுத்து மிக சொற்பமான வாக்குகள்ல தான் அவர் தோக்குறாரு. கிட்டத்தட்ட அவர் ஜெயிச்சிருப்பாருன்னே பலரும் நம்புனாங்க. நானும் அப்படிதான் நம்பினேன், கண்டிப்பா ஜெயிச்சுவாருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவிற்கு மக்கள் நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டாங்க. ஆனால் நீங்க இப்போ என்ன பண்றீங்க? நீங்க இப்போ திமுக இருக்கீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய துரோகம். ஸோ நம்ம அதையெல்லாம் கடந்து பார்க்கும்போது இப்போ நம்ம உதயநிதி பத்தி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கணும். இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தை திமுக கிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஆண்டவர் இப்பதான் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு வைக்கிறாரு, திமுக போறதுக்கு ஒரு துண்டை வைக்கிறாரு. சொல்றாரு, உதயநிதி வந்து ஒரு நேர்மையான நபர், உதயநிதியால் இந்த சினிமா துறை வந்து வாழப்போகுது, உதயநிதியால் பல சினிமா தயாரிப்பாளர்கள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இப்ப நான் தம்பி உதயநிதியை தனியா பாராட்டணும், ரொம்ப அற்புதமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேர்மை இருந்ததுனால் பல பேர் பிழைப்பார்கள் என்பதை சொன்னேன். இன்னைக்கு இங்க வந்து
சினிமால மோனோபோலியா இருக்கிறது ரெட் ஜெயிண்ட், மற்ற டிஸ்ட்ரிபியூஷன் நிறுவனங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க டாஸ்மாக்ல கொள்ளையடிச்சு அந்த பணத்துல சினிமா படம் எடுக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் இப்போ ஈடியில் வெளியே வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாம இருக்குமா? அவங்களாம் சினிமாவுக்கு உள்ளே இருக்கிறவங்க ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இருந்தாலும் வந்து வெளியே வந்து உதயநிதி நேர்மையானவர்னு சொல்லி அப்படியே திமுக போறதுக்கு படிப்படியா முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு வந்து முழு உடன்பிறப்பாக நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் மாறி இருக்காரு. இப்படிப்பட்ட நபரை வந்து இந்த மாதிரியான துணிச்சலான நிரூபர்கள் கேள்வி கேட்கணும். அன்னைக்கு ஒன்று சொன்னீங்களே, இப்போ இன்னைக்கு ஒன்று சொல்றீங்களே, இது வந்து நாட்டு நலனுக்காக தெரியலையே, உங்க நலனுக்காக பண்ண மாதிரி தானே தெரியுதுன்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ண அந்த நிரூபருக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமா இவர்கள் இப்படித்தான் எக்ஸ்போஸ் பண்ணப்பட வேண்டியவர்கள். இதுல இந்த பொதுமக்கள் பார்வையிலிருந்து பார்க்கறதை தாண்டி எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு வன்மம் இருக்கு. என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மையம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா 2019 இவர்கள் நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லி தனிச்சு நின்னதுல அந்த 3.6 விழுக்காடு வாக்குகள் வாங்கினாங்க இல்லையா, அது வந்து நாம் தமிழருக்கு வந்திருக்கிற வாக்குகள் அப்படின்னு நான் இன்னை வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மாற்றம் அப்படிங்கிற இடத்துல இவரும் இல்லைன்னா அந்த வாக்கு சீமானுக்கு மட்டும்தான் வந்திருக்குன்றதை நான் முழுசா நம்புறேன். அந்த டைம்ல Kamal உள்ள வந்து சீமானோட வாக்குகளை பிரிச்சுட்டாருன்னு தான் நான் பாக்குறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாற்று கட்சின்னு ஆதரிச்சா இப்போ அந்த வாக்கை கொண்டு போய் திமுக கிட்ட கொடுக்கும்போது நமக்கு கோபம் வருமா வராதா? நாம் தமிழரானது அடுத்து வந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.85 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க, கிட்டத்தட்ட 7 விழுக்காடு. அப்போ அது வந்து கமல்ஹாசனை பெரிய அளவில் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் 2019லயே ஒரு 6 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா 21ல பெரிய ஜம்பா இருந்திருக்குமே அப்படின்னு நானும் ஆசைப்பட்டேன். அந்த ஆசையில மண்ணள்ளி போட்டது இந்த ஆண்டவர் தான். ஆனால் வந்து இப்போ என்ன அப்படின்னா திமுகவிலே போயிட்டு சரணடைஞ்சிட்டாரு. இப்போ வந்து அந்த டார்ச்சில் வந்து பேட்டரிலாம் இல்லாமல் அப்படியே ஃபியூஸ் போய் தான் இருக்குது. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா Kamal என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத யாருக்குமே வந்து எந்த விருப்பமும் கிடையாது. நான் நாடாளுமன்றத்தில் போய் மையத்தின் குரலாக ஒலிப்பேன்னு சொல்றாரு. உங்க குரலை வந்து கேட்கறதுக்கே எங்கள் ஆளில்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல இந்த தக்லைஃப் படத்தோட சர்ச்சையை பற்றி நம்ம டச் பண்ணிடலாம். தக்லைஃப் படத்தோட மூவி ப்ரொமோஷனில் தமிழிலிருந்து வந்தது தான் கன்னடம் அப்படின்னு பேசினதுக்கு கன்னட அமைப்புகள், கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சீதாராமையா அவர்களே வந்து கமலுக்கு வந்து வரலாறு தெரியலன்னு சொல்லி பேசுறாரு. இத்தனைக்கும் இவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி எங்க காங்கிரஸ் கட்சி, திமுக கூட ஒன்னோடு ஒன்று இருக்கக்கூடிய கட்சி. ராகுல் காந்தி என்னோட சகோதரர்னு கமலும் சொல்லுவார், ஸ்டாலினும் சொல்லுவார். அப்படிப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர் அவங்க மாநிலத்தோட பிரச்சனைன்னு சொன்னோடனே கமலுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இந்த விஷயத்துல Kamal ஆனால் வந்து ஆண்மையோட ஆமா நான் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, அதை வரலாறுலாம் வந்து வரலாற்று ஆசிரியர்கள் பேசுவாங்க, நான் பேசுனதுலேருந்து பின்வாங்கல அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா. நிச்சயமா அது வந்து ரொம்ப பார்க்கும்போது கொஞ்சம் வியப்பா இருக்கு. பரவாயில்ல, Kamal வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் ஸ்டடியா நிக்கிறாருன்ற மாதிரி தோணுது. எனக்கு உடனே வந்து ஒரு மன்னிப்பு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படி ஆகும் அப்படின்னா அவர் சொல்ற அந்த வரலாற்று உண்மை அப்படிங்கிறது பொய்ங்கிற மாதிரி ஆகி போயிடும். இன்னொன்று ஒட்டுமொத்த தமிழர்களுமே மன்னிப்பு கேட்ட மாதிரியான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும். அதுல உறுதியா நிற்கிறாரு. அந்த வகையில பாராட்டுகள். சினிமாவில் என்னதான் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமா தொட முடியாத சிகரத்தை தொட்ட நாயகனாக இருக்கும் உலக நாயகன் அரசியல்ல வந்து அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டார் அப்படிங்கிறத நம்ம பணிவன்போடு தெரிவிச்சுக்கிறோம். சமகால நிகழ்வுகள் குறித்து நம்ம தொடர்ச்சியா Samaniyan சேனல்ல விவாதிப்போம். நன்றி.